வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பழநி பாடல் நூற்றி ஏழை பகுதி நாற்பத்தி ஒன்பதாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
இதனுடைய சந்தம் வந்து தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க தக்க திம்மி தக்க அந்த சந்தங்களை போட்டு இப்ப பாடல. அபகார நிந்தை உழலாதே, அபகார நிந்தை உழலாதே, அறியாத வஞ்சரை புரியாதே, அறியாத வஞ்சரை புரியாதே, உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே, உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ, உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ, இபமா முகன் தனக்கு இளையோனே, இபமா முகன் தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சத்குருநாத, ஜபமாலை தந்த சத்குருநாத, ஜபமாலை தந்த சத்குருநாத, ஜபமாலை தந்த சத்குருநாத, திரு ஆவினன் கொடி பெருமாளே, திரு ஆவினன் கொடி பெருமாளே, உபதேச மந்திர பொருளாலே, உபதேச மந்திர பொருளாலே, உன்னை நான் நினைந்தருள் பெறுவேனோ உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ திருகாவினன்குடி பெருமாளே திருஆவினன்குடி பெருமாளே ஏ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. மீண்டும் உங்களை பகுதி நாற்பத்தி ஐந்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.